எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வழிவளோ, ஒளி சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே.
என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே, அது என்னென்று அறியேனடி. என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே, அது என்னென்று அறியேனடி. ஓர பார்வை பார்க்கும் போதே உயிரில் பாதி இல்லை, மீதி பார்வை பார்க்கும் துணிவு பேதை நெஞ்சில் இல்லை. எனது உயிரை குடிக்கும் உரிமை உனக்கே உனக்கே.
உயிரே உயிரே உடம்பில் சிறந்தது எதுவென்று தவித்திருந்தேன், அதை இன்றுதான் கண்டுபிடித்தேன். கண்ணே உன்னை காட்டியதால் என் கண்ணே சிறந்ததடி, உன் கண்களை கண்டதும் இன்னொரு கிரகம் கண்முன் திறந்ததடி.
காதல் என்ற ஒற்றை நூல்தான் கனவுகள் தொடுக்கின்றது. ஆ, காதல் என்ற ஒற்றை நூல்தான் கனவுகள் தொடுக்கின்றது, அது காலத்தை கட்டுகின்றது. என் மனம் என்னும் கோப்பையில் இன்று உன்னுயிர் நிறைகின்றது. என் மனம் என்னும் கோப்பையில் இன்று உன்னுயிர் நிறைகின்றது.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வழிவளோ.
என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே, அது என்னென்று அறியேனடி.
மார்புக்கு திரையிட்டு மறைக்கும் பெண்ணே, மனசையும் மறைக்காதே, என் வயதை வதைக்காதே. புல்வெளி கூட பனித்துளி என்னும் வார்த்தை பேசுமடி, என் புன்னகை ராணி ஒரு மொழி சொன்னால் காதல் வாழுமடி.
வார்த்தை என்னை கைவிடும் போது மௌனம் பேசுகிறேன், என் கண்ணீர் வீசுகிறேன். எல்லா மொழிக்கும் கண்ணீர் புரியும், உனக்கேன் புரியவில்லை? எல்லா மொழிக்கும் கண்ணீர் புரியும், உனக்கேன் புரியவில்லை?
எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வழிவளோ, ஒளி சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே.
என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே, அது என்னென்று அறியேனடி. என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே, அது என்னென்று அறியேனடி. ஓர பார்வை பார்க்கும் போதே உயிரில் பாதி இல்லை, மீதி பார்வை பார்க்கும் துணிவு பேதை நெஞ்சில் இல்லை. எனது உயிரை குடிக்கும் உரிமை உனக்கே உனக்கே.
கரி கம பம கரி சனி சரி ப பனி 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 மம மம ரி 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 நி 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 த
கம பனி கரி கம க சனி கரி சனி சா
சனி ச க கரி கம ம க ம ப ப ம ப நி சா.
நிசா கரி சா நிசா ரி நி ப நிசா கரி சா ப ம ப ம கரி சா.
அடடா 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 என்னை ஏதோ செய்கிறாய். அடடா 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 என் நெஞ்சை கொய்கிறாய். கனவில் நீயும் வந்தால் என் உறக்கம் கேட்கிறாய். எதிரில் நீயும் வந்தால் என் உயிரை கேட்கிறாய். அடி உன்முகம் கண்டால் என் இமை ரெண்டும் கைகள் தட்டுதே. அடடா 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 என்னை ஏதோ செய்கிறாய். அடடா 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 என் நெஞ்சை கொய்கிறாய். நீயும் நானும் ஒன்றாய் போகும் போது நீளும் பாதை இன்னும் வேண்டும் என்று நெஞ்சம் ஏங்குதடி. வானவில்லாய் நீயும் வந்த போது எந்தன் கருப்பு வெள்ளை கண்கள் ரெண்டும் கலராய் மாறுதடி. என் வீட்டு பூவெல்லாம் உன் வீட்டு திசை பார்க்கும், என் வாசல் உன் பாதம் எங்கன்னு கேக்குதடி. அடடா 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 என்னை ஏதோ செய்கிறாய். அடடா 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 என் நெஞ்சை கொய்கிறாய்.
ரி ச நி ப க ம ப நி நி க ம ப நி நி க ம ப நி நி ச நி த ப ம க ரி க ம க ரி ச ரி க ரி ச நி ச.